நமது தமிழ் 24 கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நம்ம ஜெரேமியா கார்ஸ் வந்தீங்கன்னா ரெண்டு கார் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 1,60,000. இப்போ மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் 2006-7 போகிற ரேட்டுக்கு 9 மாடல் கொடுக்குற மார்க்கெட்லேயும் கிடையாது. எல்லா இடத்துலையும் விசாரிச்சுட்டே வாங்க. வெறும் 3 லட்ச ரூபாயை உடச்சி இந்த வண்டியை கண்டிப்பாக 1,35,000 ரூபா மட்டும் 99,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். ஜெரேமியா கார்ஸ்னாலே வென்டோ இல்லாத அப்டேட்டே இருக்காது. 25 கிலோமீட்டர் பர் லிட்டர் டீசலுக்கு எடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான வெஹிக்கிள் தான். ஒரு எக்ஸல் சூப்பர் வாங்கினீங்கன்னா இன்றைக்கி 50,000 60,000 இல்லாமல் வாங்க முடியாது. புது வண்டி வாங்கினீங்கன்னா இன்றைக்கி 85,000 90,000 ரூபா. வெறும் 1,65,000 ரூபா மட்டும் கேட்குறேன். நேரில் வாங்க, கண்டிப்பாக அதையுமே உடச்சி பெஸ்ட்டாக வீடியோலையும் ஒரு என்ஜாய் கொடுத்தோம். அதுவுமே நல்ல ரேட்டுக்கு உடனே பண்ணி கொடுத்தீங்க. இதில் வர்ற நிறைய சீக்ரெட்டை நிறைய டீலர் வெளியே சொல்கிறதே இல்லை. இதில் வர்ற எல்லா இன்ஜினுமே ஒரு ஸ்விஃப்டோட இன்ஜின் தான். உங்களுக்கு போன வீடியோவில் லோ பட்ஜெட் ஒரு இண்டிகா போட்டேன், நல்லா சப்போர்ட் பண்ணி ஒரே நாளில் எடுத்துகிட்டு போனேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்டில் நம்ம ஜானனாவை பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கோம். நம்ம தரமான கார்ஸ் எல்லாமே எடுத்து சேல் பண்ணக்கூடிய நம்ம ஜெரோமியா கார்ஸ் ராஜபாளையம் அமைஞ்சிருக்கு. அங்கே தான் வந்து வந்திருக்கோம். ஜானகிராம் மில் இருக்குது, அதுக்கு ஆப்போசிட் சைடில் தான் இருக்குது. இது வந்து கரெக்டாக ராஜபாளையத்துலேருந்து மதுரை ரோடு இல்லையா, மதுரை ஹைவேஸ்லேயே அமைஞ்சிருக்கு.
ஆமாம்,
இப்போ என்னென்ன வண்டிலாம் எடுத்துறீங்க?
இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம ஒரு புதுசாக ஒரு 15 வண்டி கிட்டத்தட்ட எடுத்திருக்கோம்.
ஓகே,
எல்லா தர மக்களுக்குமே நம்ம ஜெரேமியா கார்ஸ் வந்தால் மட்டும் நீங்கள் ஹை பட்ஜெட்டாக இருக்கணும்னு நினைக்க வேணாம், ரொம்ப லோ பட்ஜெட்டாக இருக்கணும்னு நினைக்க வேணாம். எல்லாருக்குமே நம்ம கார் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
போன டைம் நம்ம வீடியோ எடுக்க வந்து எவ்வளோ நாள் இருக்கும்?
வீடியோ எடுத்து 2 வாரம் கூட இருக்காது அதிகபட்சம்.
2 வாரம் தான் இருக்கும்.
ஆல்ரெடி அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவும் 2 வாரம் கூட இல்லை. அடுத்த 2 வாரத்தில் ஒரு அப்டேட் கொடுத்தோம். இப்போ 2 வாரம் கூட முடியலை.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒரு வீடியோ ஷூட் இருந்தது, அதான் அப்படியே வந்தோம். சரி கேட்டோம், ஜானடாட்டா கேட்டோம், அண்ணா அப்டேட் இருக்கான்னு கேட்டோம். வாங்க ஒரு 10 வண்டி இருக்குது அப்படின்னாப்ல. 10 வண்டி இப்போ 15 வண்டி ஆயிடுச்சு. இன்னும் எத்தனை வண்டி வரப்போகுதுன்னு தெரியல. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். ஆனால் பட்ஜெட் எப்படி மக்கள் எப்படி எதிர்பார்க்குறாங்க பட்ஜெட்லாம்?
ஆனால் அதாவது குவாலிட்டியாக எதிர்பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட நம்ம 50,000 ரூபாய்க்கு கார் கொடுத்தாலும் சரி நல்ல குவாலிட்டியாக வேணும் அப்படின்றத எதிர்பார்க்குறாங்க. அதில் வந்து 5,000 10,000 எக்ஸ்ட்ரா கூட அவங்க அதை விரும்புறதில்ல.
விரும்புறதில்ல. ஓகே,
ஆனால் குவாலிட்டியான காராக இருந்தால் எனக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தா கூட பரவாயில்ல, தரமாக வேணுன்றாங்க. நம்மளும் அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லா காரையுமே ஜம்முன்னு ரெடி பண்ணி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
என் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு வேல்ஸ்வாகன் வென்டோ. ஜெரேமியா கார்ஸ்னாலே வென்டோ இல்லாத அப்டேட்டே இருக்காது. அதுலேயும் எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான வென்டோன்னு பாருங்கள். பாடி லைன் அவுட்லைன்லாம் எந்த அளவுக்கு ஒரு தரமாக இருக்குன்னு எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாது. வென்டோவில் top end model 2011 model, third owner கண்டிஷனில் ஒரு டாப் எண்டு வேரியண்ட்டு வண்டி. நார்வேல் அட்ரஸில் தான் இருக்குது. சென்னை நம்பராக இருந்தாலும் body outline, engine, AC, suspension எல்லாமே தரமாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள்.
AC, power steering, 4 power window, central lock, 2 air bag, touch screen audio system இல்லாத ஆப்ஷனே கிடையாது. அலாய் வீல்ஸ் வந்துடும். பேக் 2 டயர் புது டயர் எடுத்து போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் 2 டயர் நீங்கள் எடுத்து போடுற மாதிரி இருக்கும். முடிஞ்சால் கஸ்டமர்கிட்ட பேசி அதையுமே எடுத்து கொடுக்க சொல்லிடுவோம். இருக்கிற கண்டிஷனில் இந்த ஒரு வேல்ஸ்வன் வென்டோக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் 3,15,000 ரூபா மட்டும் கேட்குறோம். ஆல்ரெடி ஒரு வென்டோ போட்டு உடனே சப்போர்ட் பண்ணி சேல் பண்ணி கொடுத்தீங்க. இந்த காரும் அதே மாதிரி வெறும் 3,15,000 தான் கேட்குறோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக 3 ரூபாயை உடச்சி பெஸ்ட்டாக வாங்கி தரேன். இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சொகுசு காருனே சொல்லலாம். இந்த காரோட டேஸ்ட்லாம் இதை ஓட்டி பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஃபியட் அவென்ச்சுரா 2014க்கு 15 மாடல், மதுரை நம்பர், 2 ஓனர் கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அவ்வளோ ஒரு சொகுசான காரு. அது மட்டும் இல்லாமல் மைலேஜ் பெர்ஃபார்மன்ஸில் இந்த காரெலாம் அடிச்சுக்கவே முடியாது. கிட்டத்தட்ட நீங்கள் குறைஞ்சது 25 கிலோமீட்டர் பர் லிட்டர் டீசலுக்கு எடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான வெஹிக்கிள் தான். ஸ்டெப்னி எல்லாமே பின்னாடி கொடுத்து நல்ல ஒரு ராயலான லுக்கில் தான் இருக்குது. இதுவுமே ஒரு டாப் எண்ட் வேரியண்ட் தான். AC, power steering, power window, air bag, ABS, alloy wheels இல்லாத ஆப்ஷனே கிடையாது. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள், கம்பெனியில் எப்படி வந்துச்சோ அதே குவாலிட்டியில் அதே ஒரிஜினாலிட்டியில் இருக்குது. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. 2 டயர் நல்ல கண்டிஷனில் இருக்கும், 2 டயர் ஆஃப் கண்டிஷனில் இருக்கும். ஒரிஜினல் சீட் கவர்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வண்டியோட இன்ஜின் குவாலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டியில் ஒரிஜினாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது. இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் 3,45,000 ரூபா. நம்ம ஜெரேமியா கார்ஸோட அஃபீஷியல் பேஜில் பார்த்தீங்கனாலே தெரியும், 3,80,000 ரூபா போட்டிருந்த வண்டி நம்ம 24 கார்ஸ்க்காக அண்ணன் கேட்டிருந்தாங்க, நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேணும் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக வெறும் 3,45,000 ரூபா தான் கேட்குறோம். இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூவே 4 லட்ச ரூபா இருக்குது இந்த வண்டிக்கு. வெறும் 3,45,000 ரூபாயும் குறைச்சி பேசி வாங்கி தரேன். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஃபியட் புண்டோ. ஏன்னா மார்க்கெட்டில் எல்லாருமே ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்காதுன்னு சொல்கிற வண்டிகளாக போடுறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இதில் வர்ற நிறைய சீக்ரெட்டை நிறைய டீலர் வெளியே சொல்கிறதே இல்லை. இதில் வர்ற எல்லா இன்ஜினுமே ஒரு ஸ்விஃப்டோட இன்ஜின் தான். மல்டி ஜெட், குவாட்ரா ஜெட் இதே இன்ஜின் தான் வரும். அதனால் ஸ்விஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணுற எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் இந்த வண்டிக்குமே யூஸ் ஆகும். ஒரு 2012 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் ஒரு full option car, AC, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். முக்கியமாக எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. பாடி அவுட்லைன் நீங்களே லைவாக பார்த்துருப்பீங்க. டின் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே மேஜராக இல்லை. வண்டியோட இன்டீரியரும் பாருங்கள், நல்ல சீட் கவர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஏசி கூலிங் எல்லாம் பக்காவாக இருக்கும். பேக் சீட்டோட வியூஸ் எல்லாமே நல்ல ஸ்பேசியஸாக தான் இருக்கும். இதுவுமே ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள் தான். Engine quality, AC, tyre, insurance current நம்ம கஸ்டமருக்கு எவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக பண்ணணுமோ அப்படி தான் நம்ம ஒவ்வொரு காருமே கொடுத்துட்ருக்கோம். அதே வரிசையில் இந்த காரு மார்க்கெட்டில் 2.5 லட்ச ரூபாய்க்கு கீழே எங்கேயுமே கிடையாது. 2010 2 ரூபா 2.25 ரூபா டீசல் வெஹிக்கிள் கேட்டுட்ருக்காங்க. நம்ம 2012 மாடல் 2 ஓனர் கண்டிஷனில், அதுவும் இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே கரண்டாக இருக்கும்போது வெறும் 2,15,000 ரூபா மட்டும் தான் கேட்குறோம். நீங்கள் நேரில் வாங்க, கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு பெஸ்ட்டான ரேட்டு கஸ்டமர்கிட்ட பேசி தரமாக வாங்கி கொடுக்குறேன். என்னடா பெரிய பட்ஜெட்டாக போட்டுக்கிட்டு இருக்கான், லோ பட்ஜெட்டுன்னு சொன்னீங்களே அப்படின்னு நீங்கள் பார்த்துடலாம்.
இப்போ உங்களுக்கான பட்ஜெட் கொண்டு வந்தாச்சு. 1999 மாடல், ரெண்டே ஓனர், எஃப்சி 2026 வரை கரண்டாக இருக்குது. ஒரு தரமான ஒரு 800 நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ லோ பட்ஜெட்டில் இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான இன்ஜின் எங்கேயுமே இருக்காது. இந்த ஒரே ஒரு டெயில் லேம்ப் மட்டும் மாற்ற வேண்டியது இருக்குது. நீங்கள் வர்றதுக்குள்ளே மாற்றி வந்துடும். வண்டி இன்றைக்கி காலையில் தான் வந்ததுனால இன்னும் மாற்றாமல் இருக்குது. நீங்கள் வர்றதுக்குள்ளே அதெல்லாம் மாற்றி வச்சிரும். வண்டியில் 4 டயருமே சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும். 90% இருக்குது 4 டயருமே. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். இப்போ வர்ற லேட்டஸ்ட்டு ஒரு ஆல்டோ 800 மாதிரி லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த அளவுக்குலாம் இன்டீரியர் எந்த வண்டியிலையும் ரெடி பண்ணி வைக்க மாட்டாங்க. கஸ்டமர் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக ரெடி பண்ணியிருக்காங்க. பேக் சைடோட சீட்ஸு எல்லாமே நல்லாயிருக்கு. நீங்கள் இந்த பட்ஜெட்டில் எடுத்து ஒரு ஓட்டி பழகிறதுக்கு ஒரு எக்ஸல் சூப்பர் வாங்கினீங்கன்னா இன்றைக்கி 50,000 60,000 இல்லாமல் வாங்க முடியாது. புது வண்டி வாங்கினீங்கன்னா இன்றைக்கி 85,000 90,000 ரூபா வேணும். வெறும் 49,000 ரூபாய்க்கு ஒரு மாருதி 800, அதுவும் எஃப்சி கரண்டோட, மழையில் நனைய வேண்டியதில்லை, வெயிலில் காய வேண்டியதில்லை. வெறும் 49,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். நார்மலாக ஒரு கார்ஸ் போனீங்கன்னா நீங்கள் ஒரு கார் வாங்க 2 லட்சம் ஆகும், 2.5 லட்சம் ஆகும். ஆனால் நம்ம ஜெரேமியா கார்ஸ் வந்தீங்கன்னா 2 கார் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 1,60,000 அந்த ரேஞ்ச் இருந்தாலே நீங்கள் 2 கார் சேர்த்து எடுத்துடலாம். அதுவுமே லேட்டஸ்ட் கார் 2011 மாடல் தான். 2 இண்டிகாவுமே ரெண்டுமே தேர்ட் ஓனர் கண்டிஷனில், டீசல், முக்கியமாக சாதா இன்ஜின், டிடிஐ இன்ஜின் தான். வண்டியோட பாடி அவுட்லைன் ஒவ்வொரு வண்டியாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இந்த வண்டி 2011 மாடல். வண்டியில் 4 டயருமே நல்லா, ஒரே ஒரு டயர் மட்டும் கம்மியாக இருக்கும், 3 டயர் நல்ல கண்டிஷனில் இருக்கும். எக்ஸ்ட்ரா கேரியர் வந்திருக்காங்க. அது இல்லாமல் பேக் சைடில் க்ரோம் செட்டு எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டிடிஐ இன்ஜின், ஒரு சாதா இன்ஜின் உங்களுக்கே தெரியும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியான இன்ஜின் தான். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். ஃப்ரண்ட்டோட 2 சீட் கவர் மட்டும் கொஞ்சம் போடணும். பேக் சைடு எல்லாமே நல்லாயிருக்கு. பேக் சைடோட சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியில் தான் இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் வரும், பிளைன் வண்டி கிடையாது. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். முக்கியமாக இந்த வண்டியில் ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வெறும் 88,000 ரூபா மட்டும் தான் கோட் பண்ணுறோம். 2011 மாடல் இண்டிகா. ஆல்ரெடி 2010 மாடல் போன வீடியோவில் 88 ரூபாய்க்கு போட்டிருந்தோம். கஸ்டமர் திருநெல்வேலியிலேருந்து நல்லா சப்போர்ட் கொடுத்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. இந்த வண்டி 2011 அதே பட்ஜெட் தான் போட்டிருக்கோம். இதுவும் அதே 2011 மாடல் தேர்ட் ஓனர் தான். இதுவும் அதே 88,000 ரூபா பட்ஜெட் தான். இந்த வண்டியோட பாடி அவுட்லைன் எல்லாமே நீங்களே பாருங்கள். பாடியில் ஃபுல்லாகவே பெயிண்டிங் எல்லாமே பண்ணி நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்டீரியர் எல்லாமே சீட் கவர்ஸ் எல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதுவும் ஒரு ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே வர்ற வண்டி தான். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும். Chennai நம்பர்லாம் கிடையாது, லோக்கல் நம்பர் தான் 2 காருமே. இந்த வண்டிக்கு வெறும் 88,000 தான் கேட்குறோம். 2 வண்டியும் சேர்த்து எடுத்துகிட்டு போனாலும் எடுத்துகிட்டு போகலாம், இல்லை எனக்கு ஒரு வண்டி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் 88,000 ரூபாய்க்கு 2 இண்டிகா ஏசி பவர் ஸ்டேரிங் வர்ற வெஹிக்கிள், ரெண்டுமே ஒரு டிடிஐ சாதா இன்ஜின். நேரில் வாங்க, இதையும் உடச்சி பெஸ்ட்டாக வாங்கி தரேன். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தது 5 சீட்டராக பார்த்துருப்பீங்க. இப்போ 7 சீட்டர் ஒரு செவர்லெட் என்ஜாய். ஆல்ரெடி போன வீடியோலேயும் ஒரு என்ஜாய் கொடுத்தோம், அதுவுமே நல்ல ரேட்டுக்கு உடனே பண்ணி கொடுத்தீங்க.
கஸ்டமர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சப்போர்ட்டு எங்களுக்கு பெரிய லெவலில் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. இந்த வண்டியும் 2013 மாடல் TN 58 Madurai number, ரெண்டே ஓனர் கண்டிஷன் தான். பாடி அவுட்லைன் எல்லாமே நீங்களே பாருங்கள். எந்த டின்ட்டு ஸ்க்ராட்சு எதுவுமே இருக்காது. வண்டி ஒரு எக்ஸ்ட்ரானரியான பாடி லைனில் இருக்கும். இன்ஜினுமே ஒரு பக்காவான ஆயில் ஸ்மோக்கு எதுவுமே அடிக்காது வண்டியில், தரமாக இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்ல சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. நல்ல ஒரு ஆடியோ சிஸ்டம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பேக் சைட்டோட வியூஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஏசி வந்துடும், ரூஃப் ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ வந்துடும். ஒரு டீசலில் ஒரு 7 சீட்டரில் இந்த அளவுக்கு ஒரு மைலேஜ் கிடைக்குன்னா கம்பல்சரி நீங்கள் என்ஜாய் மட்டும் தான் சூஸ் பண்ண முடியும். எக்ஸ்ட்ரா கேரியர் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. 4 டயருமே ஒரு 80% அபோவ் தான் இருக்கும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் 3,25,000 ரூபா மட்டும் தான். மார்க்கெட்டில் 3.75 லட்ச ரூபா, 3,60,000 ரூபா போயிட்டுருக்கு. 3.25 தான் கோட் பண்ணியிருக்கோமே. நேரில் வாங்க, 3 ரூபாய் உடச்சி பேசி கண்டிப்பாக வாங்கி கொடுத்துறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது டாடா இண்டிகோ 2008 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே உங்களுக்கு 5 வருஷம் ரினியூவல் பண்ணியே கொடுத்துருவாங்க. லோக்கல் நம்பர், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு சாதா இன்ஜின், டிடிஐ இன்ஜினில் ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வர்ற டைப்பில் 4மே பவர் விண்டோ ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. வண்டி ஒரு லோக்கல் நம்பர் 2255, அதுவுமே ஒரு ஃபேன்சி நம்பரில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டியோட எக்ஸ்டீரியரில் எந்த ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குது. வண்டியோட பேக் சைடோட சீட் வியூஸ்லாம் பாருங்கள், நல்லா லேட்டஸ்ட் வண்டியில் வர்ற அளவுக்கு நல்ல குவாலிட்டியான சீட்ஸ் தான் போட்டிருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே பக்காவான குவாலிட்டியில் இருக்குது. ஒரு ஆடியோ சிஸ்டம் இருக்குது. முக்கியமாக 4 பவர் விண்டோவும் இந்த வண்டியில் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 5 வருஷம் ரெனுவல் பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் 1 வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இது எல்லாமே பண்ணி கொடுக்கணும்னா 1,25,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி பெஸ்ட்டாக பேசி வாங்கி தரேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டாட்டா சஃபாரி, ஒரு ராயலான தோரணையான வண்டினே சொல்லலாம். எலெக்ஷன் டைம் வேறு வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 7 சீட்டர், அதுவும் ஒரு டாப் எண்ட் வேரியன்ட் தான். இன்றைக்கி நீங்கள் பார்த்த முக்கால்வாசி வண்டி நம்ம கார்ஸில் எல்லாமே டாப் எண்ட் வேரியன்ட் தான். 2007 மாடல், 27 வர record current, alloy wheel, airbag, ABS எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள், ஒயிட் கலரில் ஒரு ராயலான ஒரு அரசியல்வாதிக்கான தோரணையில் அப்படியே இருக்கும் இந்த வண்டி. இன்ஜின் முக்கியமாக இதோட ஹைலைட் என்னென்னா, இதில் வந்து டைகார் இன்ஜின் கிடையாது, ஒரு விக்டா இன்ஜின், சுமோ விக்டாவோட இன்ஜின் தான். அதனால் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் சஃபாரியா அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. ஒரு நார்மல் சுமோவை நீங்கள் எவ்வளோ ஈஸியாக மெயின்டைன் பண்ணுவீங்களோ அதே அளவுக்கு இந்த வண்டி நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். வண்டியோட சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்கள். AC, roof AC, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. 2 ஏர் பேக் வந்துடும், அலாய்வில் வந்துடும். இவ்வளோ ஒரு சீப் அண்ட் அதாவது ஒரு கம்மியான பட்ஜெட்டில் இவ்வளோ ஆப்ஷன் உள்ள ஒரு 7 சீட்டர் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கம்பல்சரி நீங்கள் இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். வெறும் 1,65,000 ரூபா மட்டும் கேட்குறேன். நேரில் வாங்க, கண்டிப்பாக அதையுமே உடச்சி பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துறேன். இப்போ நீங்கள் கடைசியாக பார்த்துட்டு இருக்கிறது Tata Indica low budget. Already உங்களுக்கு போன வீடியோவில் லோ பட்ஜெட் ஒரு இண்டிகா போட்டேன்.
நல்லா சப்போர்ட் பண்ணி ஒரே நாளில் எடுத்துகிட்டு போனீங்க. இந்த வண்டி வெறும் 62,000 ரூபா பட்ஜெட்டில் ஒரு 2004 மாடல், ரெக்கார்டு 25 வரை கரண்டாக இருக்குது. ஒரு ஏசி பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி தான். வண்டியோட இன்ஜின் குவாலிட்டியில் பக்கா ஓன் போர்டு கார், முக்கியமாக பக்கா ஓன் போர்டு கார். வண்டியோட பாடி லைன் பாருங்கள், ஒரிஜினல் பெயிண்டில் அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியாக இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டியோட இன்டீரியர் சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்கள். பேக் சீட்டோட வியூஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இன்ஜினில் ஆயில் ஸ்மோக் எதுவுமே இருக்காது. வண்டி பக்காவான குவாலிட்டியாக இருக்கும். இந்த காருக்கு வெறும் 62,000 மட்டும் கேட்குறேன். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி வாங்கிக்கலாம். கடைசியாக ஒரு 7 சீட்டர் பார்க்குறோம். டாடா சுமோ 2009 மாடல், ரெக்கார்டு எல்லாமே இன்னும் 5 மாதம் கரண்டாக இருக்குது. வண்டி ஒரு full option car, AC power steering, power window, roof AC எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். சில்வர் கலரில் பாடி அவுட்லைன், இன்ஜின் எல்லாமே ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்குது. இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற கோட்டிங் ப்ரைஸ் வெறும் 1,58,000 ரூபா மட்டும் தான் கேட்குறோம். ரொம்ப மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ். 2006-7 போகிற ரேட்டுக்கு 9 மாடல் கொடுக்குறோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக அதுலேயுமே ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பேசி பெஸ்ட்டாக வாங்கி கொடுத்துறேன். இப்போ நம்ம ஒவ்வொன்றா நம்ம இருக்கிற எல்லா ஓல்டு ஸ்டாக்கும் பார்த்துருவோம். இது 2010 மாடல், 2 ஓனர் சுமோ கிராண்டி. மார்க்கெட்டில் இந்த வண்டி 2.5 லட்ச ரூபா 2.5 லட்ச ரூபா போயிட்டுருக்கு. வெறும் 1,95,000 ரூபா மட்டும் தான் கோட் பண்ணியிருக்கேன். நேரில் வாங்க, லோக்கல் நம்பர் 2 ஓனர், அதையுமே உடச்சி வாங்கி தரேன். ஒரு full option car, diesel variant. 2010 model, ஒரே ஓனர் கண்டிஷன், மாருதி 800, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. Touch screen, reverse camera, audio system இருக்குது. அது இல்லாமல் சென்ட்ரல் லாக் இருக்குது. ஏசி கூலிங் எல்லாம் பக்காவாக இருக்கும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டாக இருக்குது. வெறும் 1,38,000 ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கேன். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி வாங்கி தரேன். ஆல்ரெடி நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம். ஃபோர்ஸ் க்ரூசர் 2010 மாடல், 2 ஓனர் கண்டிஷன், ஒரு டீ போர்டு, லோக்கல் நம்பர் கண்டிஷனில் ஒரு எல்லாமே கம்ப்ளீட்டாக வேலை பார்த்து வச்சிருக்கு. Body line, tyre, engine, interior, seat covers எல்லாமே புதுசு. இந்த வண்டிக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுற கோட்டிங் ப்ரைஸ் வெறும் 3,95,000 மட்டும் கேட்குறோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக கஸ்டமர்கிட்ட பேசி உடச்சி வாங்கி தரேன். 7 சீட்டரில் ஒரு சைலோ 2010 model, E8 top end variant, third owner கண்டிஷனில், ஏர் பேக் 2 ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும், 4 டயர் புது டயர் எடுத்து போட்டிருக்காங்க. வண்டி பாடி லைன், இன்ஜின் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். வெறும் 3,15,000 ரூபா மட்டும் கேட்குறேன். 3 ரூபாய் உடச்சி வாங்கி கொடுத்துறேன். சைலோ E8 எந்த மார்க்கெட்லேயும் கிடையாது, எல்லா இடத்துலையும் விசாரிச்சுட்டே வாங்க. வெறும் 3 லட்ச ரூபாய் உடச்சி இந்த வண்டியை கண்டிப்பாக வாங்கி தரேன். ஃபோர்டு ஃபியஸ்டால நியூ ஷேப்பு 2012 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில், ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. முக்கியமாக ஒரு டைட்டானியம், 2 ஏர் பேக்கு, அலாய் வீல்ஸ் 4, டயர் 4மே ஆவரேஜாக 70க்கு அபோவ் இருக்கும். வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். இன்ஜின் தரமான கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணுறது வெறும் 2,35,000 மட்டும் கேட்குறேன். நேரில் வாங்க, கண்டிப்பாக உடச்சி பேசி பெஸ்ட்டாக வாங்கி தரேன். அடுத்ததாக ஒரு 2009 மாடல் ஆம்னி வேனு, ஆல்ரெடி போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நிறைய கஸ்டமர் என்கொயரி பண்ணிகிட்டே இருந்தீங்க. ஒரு கஸ்டமர் அட்வான்ஸ் பண்ணதுனால நம்ம அந்த வண்டியை வந்து உங்களுக்கு காட்ட முடியாமல் ஆயிடுச்சு. ஆனால் அவங்க அட்வான்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப அவங்களால லோன் ரெடி பண்ண முடியாதனால எடுக்கல. 2009 மாடல், ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷனில், வண்டியோட ரெக்கார்டு இன்னும் கரண்டாக தான் இருக்குது. இன்னும் ஒரு 4 மாதம் கரண்டாக இருக்குது. இதுக்கு வெறும் 1,35,000 ரூபா மட்டும் கேட்குறோம். நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி பெஸ்ட்டாக வாங்கி கொடுத்துறேன். அடுத்ததாக ரெனால்ட்டில் பல்ஸு 2014 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் ஒரு டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் 25 கிடைக்கும். லோக்கல் நம்பர் கண்டிஷன்லேயே இருக்குது. வண்டி பக்காவான குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிறது 2,55,000 ரூபா மட்டும் கேட்குறோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக பெஸ்ட்டாக குறைச்சி வாங்கி தரேன். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு செடான் கார் வேணும்னு கேட்டவங்களுக்காக ஃபோர்டு ஃபியஸ்டா 2009 மாடல் வண்டி ஒரு பக்காவான குவாலிட்டியாக இருக்கும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார் தான், டீசல் வேரியண்ட்டில் ஃபுல் ஆப்ஷன் காரு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்கிறது வெறும் 1,35,000 ரூபா மட்டும் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக நேரில் வந்தால் ஓட்டி பார்த்துட்டு குறைச்சி கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக வாங்கி கொடுத்துறேன். ஸ்விஃப்ட்டு 2008 மாடல், ரெக்கார்டு 28 வரை கரண்டாக இருக்குது. டீசல் வேரியண்ட்டு, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஒரு VDI, AC power steering, நாலுமே பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். 4 டயர் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் பக்காவாக இருக்கும். பாடி லைனில் எந்த கோடு ஸ்க்ராட்ச் எதுவும் கிடையாது. வண்டி தரமாக இருக்கும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்கிறது வெறும் 1,99,000 ரூபா. மார்க்கெட்டில் 2.25 லட்ச ரூபா கோட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வெறும் 1,99,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். நேரில் வாங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடுறாங்க. டாட்டா விஸ்டா 2009 மாடல், ஃபஸ்ட்டு ஓனரில் இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது ஓனர் பேர் மாற்றி 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் போட்டாச்சு. வண்டி ஒரு பக்காவான குவாலிட்டியாக இருக்கும். முக்கியமாக குவாட்ராஜெட் இன்ஜினு பாடி லைனு எல்லாமே தரமாக இருக்கும். 69 நம்பரில் ரெண்டாவது ஓனர் லோக்கல் அட்ரஸில் 5 வருஷம் எஃப்சி ரெனுவலோடு இருக்குது. வெறும் 1,30,000 ரூபாய்க்கு இந்த குவாட்ராஜெட் இன்ஜின் கொண்ட விஸ்டாவை ப்ரொவைட் பண்ணிடலாம். ஒரு லோ பட்ஜெட்டில் 7 சீட்டர் டொயோட்டா குவாலிஸ் 2001 மாடல், 26 வரை ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. எக்ஸ்ட்ரா அலாய்வில் போட்டிருக்காங்க. AC, roof AC, power steering எல்லாமே வந்துடுது. சீட்டு, டாப்பு, மேட்டு எல்லாமே புதுசாக அடிச்சிருக்காங்க. பாடியில் எந்த இடத்துலையும் கோடு ஸ்க்ராட்ச் இருக்காது. டயர் பாயிண்ட் நல்லாயிருக்கும். வண்டி அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் வைஸ் எல்லாமே. ஆல்ரெடி இது கோட் பண்ணியிருந்தது 2,25,000 ரூபா கோட் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக வெறும் 1,98,000 ரூபா மட்டும் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக அதையுமே உடச்சி பேசி பெஸ்ட்டாக வாங்கி தரேன். அடுத்ததாக பார்க்குறது 2010 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன், ஒரு E4 Xylo, TN 75 நம்பரில் ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. 4 டயருமே அபோவ் 80% இருக்கும். வண்டியோட இன்ஜின் குவாலிட்டி பக்காவாக இருக்கும். இன்ஜினை நீங்கள் மெக்கானிக்கை வச்சு செக்அப் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம், அந்தளவுக்கு தரமாக இருக்கும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணுறது வெறும் 3,15,000 ரூபா மட்டும் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக இதையுமே உடச்சி பேசி வாங்கி தரேன். அடுத்ததாக 2016 model Indigo, third owner, TN 25 நம்பரில் லோக்கல் அட்ரஸ்லேயே இருக்குது. ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள். வண்டியில் எந்த இடத்துலையுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. வண்டி தரமாக இருக்கும். உள்ள சீட்டு, இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். டயர் பாயிண்ட் நாலுமே ஃபுல்லாக இருக்கும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருந்தது ஆல்ரெடி 1,98,000 ரூபா போட்டிருந்தோம். இப்போ அதுலேயும் ஒரு 3,000 குறைச்சி 1.95 மட்டும் கேட்க போகிறோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக அதையுமே உடச்சி எவ்வளோ குறைச்சி வாங்கி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக வாங்கி தரேன். அடுத்ததாக நம்ம பார்க்குறது Ford Figo 2012 model, third owner கண்டிஷனில் ஒரு diesel variant, ZXi, AC, power steering, நாலுமே பவர் விண்டோ வந்துடும். வண்டி பாடி அவுட்லைன், இன்ஜின் எல்லாமே தரமாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறது 1,95,000 ரூபா மட்டும் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக அதையுமே குறைச்சி வாங்கி தரேன். 2010 மாடல் ஆம்னி வேன், ஒரு கார்பரேட்டர் இன்ஜின் தான். வண்டி 76 நம்பரில் வண்டி ஒரு நல்ல குவாலிட்டியாக தான் இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். பாடி லைனு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. ஃப்ரண்ட்டு மட்டும் லைட்டாக கொஞ்சம் வேலை பார்த்துருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிறது வெறும் 1,45,000 ரூபா. நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி வாங்கி தரேன். எஃப்சி எடுத்துட்டாங்க. 2028 வரை ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. ஆர்சி ஓனர்ட்டே பேசிக்கலாம். 2008 மாடல், 28 வரை record current, insurance current, AC ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்டீரியரு எல்லாமே புது வண்டி மாதிரி இருக்கும். வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறது வெறும் 1,40,000 ரூபா மட்டும் கேட்குறோம். நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்டே பேசி எவ்வளோ தூரம் குறைச்சி பண்ணணுமோ கண்டிப்பாக பண்ணித்தரேன். 2007 மாடல் வேகனார், 2027 வரை எஃப்சி கரண்டாக இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. ஒரு எல்எக்ஸி வேரியண்ட், ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும். பியூர் பெட்ரோலே ஓடி இருக்குது. TN 45 number தான். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இந்த காருக்கு வெறும் 1,45,000 ரூபா மட்டும் கேட்குறேன். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி பெஸ்ட்டாக வாங்கி தரேன். 2006 மாடல் 800, 26 வரை ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன், உள்ள இன்டீரியர், டயர் பாயிண்ட்டு, இன்ஜின் எல்லாமே தரமாக இருக்கும். நீங்கள் எடுத்து எந்த வேலையுமே பார்க்க வேண்டியதில்லை. ரெக்கார்டு முதற்கொண்டு கரண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. 80,000 ரூபா மட்டும் கேட்குறோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக பெஸ்ட்டாக வாங்கி தரேன்.
ஜானனா, இன்னைக்கு ஒரு 49,000க்கு கார் போட்டிருந்தோம்.
கண்டிப்பாக
அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸா இல்லை இன்னும் அதில் நெகோஷியபிள் இருக்கா?
ஜெரேமியா கார்ஸை பொறுத்தளவுக்கு இன்னும் 20 வருஷம், ஆல்ரெடி ஆஃபீஸ் ஆரம்பித்து 18 வருஷம் ஆச்சு. இன்னும் 20 25 வருஷம் ஆனாலும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. யார் எவ்வளோ லாங்கில் இருந்து வந்தாலும் எவ்வளோ பெஸ்ட்டாக எங்களால் பண்ணி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம்.
அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஒரு ஜெரமியா கார்ஸ் பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கார் கொடுக்குறாங்கன்னு சொல்லி வெளியே இருந்தால், அதாவது லாங்கில் இருந்தெல்லாம் நிறைய பேர் வராங்க.
கண்டிப்பாக
நம்ம சப்போர்ட், அதுவும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பீங்க?
அதான் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் தான் நமக்கு நிறைய பேர் லாங்லேருந்து வர்றது. முக்கால்வாசி நம்மளோட கான்டாக்டோட நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து லாங்லேருந்து வராங்க. அவங்க வரும்போதே எல்லா காரோட டீட்டெயிலும், அவங்களுக்கு என்ன கார் ஸ்பெசிஃபிக்காக வேணுமோ அதோட எல்லா டீட்டெயிலும், ஃபோட்டோ, வீடியோ, ரெக்கார்டு சம்மந்தப்பட்டது எல்லாமே நம்ம சென்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு திருப்தியாக இருந்தால் வர சொல்கிறோம்.
A to Z அனுப்பிடுவீங்க.
யாரையுமே நம்ம வெட்டி அலைய வைக்கிறதில்ல. அதே மாதிரி வந்துட்டு யாராவது நம்ம கால் பண்ணாமல் வந்தால் கூட அவங்களுக்கு நம்ம லோக்கலில் எங்கேனாலும் தேடி பிடிச்சி ஒரு பெஸ்ட்டான கார் எடுத்து கொடுத்துருவோம் கண்டிப்பாக.
ஸோ வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம ஜெரமியா கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தரமான கார்ஸோட அப்டேட் தெரியணும், அதுவும் ஜெரமியா கார்ஸினுடைய அடுத்தடுத்த ரிவ்யூஸ் தெரியணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான அப்டேட் ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.